Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன போட போகிறாங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இனியாக்காக வந்து பயங்கர சண்டை போடுறாங்க. இனியாக்கு இப்போ நிச்சயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பாக்கியா வந்து சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணாலும் சரி இந்த நிச்சயத்தை நான் உன்னால் நிறுத்த முடியாது, நிச்சயம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நடக்குது நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் நடந்தே தீரும், பார்த்துருவோம் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து ரொம்ப கோபமாக இருக்காங்க. இந்த நிச்சயத்தை நான் நடத்த விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிச்சயத்தை நடத்த விட மாட்டீங்களா, அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து உடனே பா உடனே வந்து ஈஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த நிச்சயம் நான் நடக்கலை அப்படின்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன், போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியாடா எப்படி பேசுகிறா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பின்ன பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி என்னோடய வாழ்க்கையை அழிச்சிங்க, இப்போ என்னோடய பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சிங்களா, நீங்கள் வாழ்ந்து முடிச்சவங்க, ஆனால் இனியா வந்து வாழ வேண்டியவ, என் குழந்தைகள் வாழ வேண்டிய இந்த குழந்தைகள் வாழ்க்கையை நீங்கள் அழிக்கணும்னு நினச்சிங்க, நான் ஒரு நாளும் விட மாட்டேன், என் வாழ்க்கை அழிஞ்சே போதும், பழைய பாக்கியா நினச்சிங்களா வாயை மூடிட்டு எல்லாத்தையும் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி வந்து பாக்கியா கற்று கற்றுன்னு கத்துறாங்க. என் குழந்தைகளோட வாழ்க்கையை அழிக்க நான் ஒரு நாளும் விட மாட்டேன், இந்த நிச்சயமும் நடக்காது, கல்யாணம் நடக்காது, அவள் படிக்கணும்னு சொல்கிறாங்க, நாளைக்கு அவங்கெல்லாம் வந்தால் நான் விரட்டி விட்ருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு கோபி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கண்டிப்பாக வந்து உன்னால் விரட்ட முடியாது, நிச்சயம் நடக்கும், கல்யாணம் நடக்கும், அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து அழுறாங்க. என்னம்மா நீ கவலைப்படாததான், நான் இருக்கேன்ல, நான் இந்த நிச்சயத்தையும் நடக்க விட மாட்டேன், கல்யாணத்தையும் நடக்க விட மாட்டேன், நாங்கள் எல்லோரும் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கோம்னு சொல்கிறாங்க. அமிர்தாட்ட போய் ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனை எதுக்கு, என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனெல்லாம் வந்து அதுக்குள்ளே பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்து என்ன அவகிட்ட போய் இல்லாத போலாம் சொல்லி மூட்டி விட்டுக்கிட்டு இருக்கியான்னு சொல்கிறாங்க. உடனே அமிர்தா வந்து எதுவுமே வந்து பேசலை. அப்புறம் வந்து இனியா எழுந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் போனே ஃபோனை வச்சுட்டு போயிடுறாங்க. இனியா அப்படின்னு கூப்பிட்டு கீழே வச்சுட்டு போயிடுறாங்க. நைஸாக அந்த ஃபோனை எடுத்து போலீஸுக்கு வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க. என்னோட சம்மதம் இல்லாமல் வந்து இங்கே கல்யாணம் பண்ணுறாங்க, எனக்கு வந்து பதினெட்டு வயசு ஆச்சுன்னா மேஜர், ஆனால் இவங்க வந்து வேணும்னே வந்து கல்யாணம் பண்ணுறாங்க, எனக்கு வந்து சுத்தமாக அந்த கல்யாணத்தில் வந்து இஷ்டமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து திகைச்சு போகிறாங்க. நிஜமாக ஆமாம், எங்கள் பாட்டியும் எங்கள் அப்பா வந்து அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. மறுநாள் ட்ரெஸ் எல்லாம் வந்து பண்ணிக்கிறாங்க. வீட்டில் எல்லோரும் சொல்கிறாங்க, எல்லோரும் உனக்கு ஆதரவாக இருக்கும், நீ எதுக்காக இப்படி பண்ணுற, ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. பூலாம் வச்சு அலங்காரம் நீ தான் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன், ஏன் இனியா நீ கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக சந்தோஷமாக போய் அங்கே போய் உட்காந்துட்றாங்க. உட்காந்தோடனே ஏம்மா உனக்கு வந்து உனக்கு வந்து இதில் நிச்சயத்தில் வந்து இஷ்டமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு இஷ்டம்தான், எனக்கு விருப்பம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இப்போ இன்னும் ஈஸ்வரி வந்து சிரிக்கிற சிரிக்கிறாங்க பாக்கியா வந்து, பாத்தியா நான் தான் சொன்னேன் எனக்கு இனியாவுக்கு ரொம்ப இருக்கும், ஏதோ தெரியாதனமாக காதலிச்சால் தவிர அவள் பற்றியே சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டா, நானும் கோவியும் கூப்பிட்டு பேசணும், உடனே சரி சொல்லிட்டேன், எவ்வளோ நல்லா பொண்ணு பற்றியா இனியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ வந்து உன் வேஷத்தை போட ஆரம்பிச்சிடாத, உன் புத்தியை காட்ட ஆரம்பிச்சிடாத, மூடிக்கிட்டு போ, காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்லி முறைக்கிறாங்க. உடனே அங்கேருந்து வந்து காஃபி எடுத்துகிட்டு வராங்க. இன்னும் அங்கேருந்து முறைச்சிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க.
அப்புறம் எல்லாம் இருந்தோடனே சரி அப்போ தட்டை மாற்றிடலாம் அப்படி சொல்லி படிப்பு என் பொண்ணு படிக்கிறா, படிப்பு முடிஞ்சு தான் கல்யாணம் பண்ண, ஏற்கனவே நீங்கள் சொல்லிட்டீங்க சார், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன், இப்போ நிச்சயம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டை எடுக்கிறாங்க. அந்த பக்கம் நிறுத்துங்கன்னு சத்தம் கேட்குது. என்ன பார்க்குறாங்க, போலீஸ் வந்து உள்ளே வந்துடுறாங்க. போலீஸ் உள்ளே வந்தோடனே ம் யார் இங்கே, யாரோ உங்களுக்கு தவறான இன்ஃப வேறு யாரும் இந்த பாக்கியா தான் பா, அவளுக்கு தான் வந்து இஷ்டம் இல்லை இந்த கல்யாணத்தில், அவள் தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்பா, வேறு யார் பொண்ணுக்கெல்லாம் ரொம்ப இஷ்டம், இவளுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி எஸ் நல்ல மாதிரி அங்கே போய் போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு நல்ல மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு திட்டுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா எதுவுமே பதில் சொல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ம் இவன் வாய மூடி வாய மூடியே இவன் எதை சொன்னாலும் தான் இந்த வீட்டில் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி வந்து திட்டுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அதோடு இன்றைக்கி வந்து நிறுத்திடுறாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸுக்கு ஃபோன் பண்ணது அம்மா இல்லை நான் தான் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அப்புறம் இனியா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல போகிறாங்க. கல்யாணம் நிச்சயத்தை வந்து நிறுத்த போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் உன் இப்போ வந்து ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து இனியா கொடுக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் இனியாவே சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து தான் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய ஆப்பு கிடச்சுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம்.